மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன் ராசி பலன், தமிழ் மாத ராசி பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி மற்றும் அமானுஷ்யங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஆங்கில மாதம், அதாவது ஜூன் மாதம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்ப கன்னிராசியை பற்றி பார்க்கலாம். ராசிக்கு ருணரோகஸ்தானமான ஆறுல ராகு, ஒன்பது பத்துல சூரியன், புதன் பதினொன்னு, புதன் பதினொன்னுல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகள்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பண வரவுகள் தேவைக்கேற்றபடி இருக்கும். என்றாலும் பத்தில் குரு இருக்கிறதுனால எதிலும் சிக்கனத்தோடு இருக்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சற்று கவனத்தோடு இருப்பது மிகவும் நல்லது. தொழில் வியாபாரத்துல ஒரு சில விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போது சிந்தித்து செயல்பட்டீர்களானால் வளமான பலன்களை எல்லாம் அடைய முடியும். தொழில் வியாபாரத்துல போட்டி பொறாமைகள் ஏற்பட்டாலும் வரவேண்டிய வாய்ப்புகள் தடையின்றி வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியில் நிம்மதி இருக்கும். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய பணியும் சேர்ந்து செய்ய வேண்டிய நெருக்கடியான உண்டாகும். ஆகையால முடிஞ்சவரை உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். அதிகாரிகளிடம் வாதம் செய்யாமல் இருப்பது நல்லது. பெண்கள் மூலமா எதிர்பாராத வீண் செலவுகள்லாம் வரக்கூடும். எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ராகு சாதகமாக இருக்கிறதுனால அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட நட்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். குரு வலுவாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் தீரும். வழக்குகளும் சாதகமாகும். கூட்டு தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்துல குறை கூடி கொண்டிருந்த உயர் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். குரு ஆதித்ய ராஜயோகம் நன்றாக இருக்கும். இந்த காலகட்டத்துல அரசியல்ல நன்மைகள் கிடைக்கும். அரசாங்க தரப்பிலிருந்து ஆதரவு கிடைக்கும். தொழிலதிபர்களுக்கு நன்மைகள் உண்டாகும். பொருளாதார நிலை வலுவா அதிகரிக்கும், வலுவாயிருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். தொழில முன்னேற்றம் ஏற்படும். கபடமற்ற நெஞ்சம் இன்று உங்களுக்கு கவலையை தருகிறது. கருத்துக்கு இசைந்தபடி உங்களது இல்லற வாழ்க்கை இல்லாத காரணத்தாலும் கை கட்டிய பொருள் வாய்க்கட்டாத துர்பலத்தினால பல சொந்தங்களுக்கு உடைய சிந்தனையும் சொந்த பந்தங்களிடம் நிந்தனையும் விந்தையான பல விபரீத வம்பு வழக்குகளும் வெளித்தாண்டிய ஒரு பொருளினால பல விரய பண விரயங்களும் தாட்சண்யத்தை கடைபிடித்த காரணத்தினால தடுமாற்றமான சங்கடங்களும் எந்த இடம் போய் நின்றாலும் அங்கு எதிர்ப்பான இடர்களும் இருக்கிற இடத்திலும் குடிகாரர்களோட அட்டகாசமும் இருக்கிற அதனால இடம் விட்டு இடம் வேறு இடம் மாறுவதற்கு எண்ணமும் அவசர புத்தியினால அன்பான பெரியோர்களிடமும் உங்களை ஆரம்ப காலத்துல ஆதரித்தவர்களிடமும் கடும் பகையும் அதனால மன நிம்மதியை இழந்து திகைப்பூண்டு மிதித்தவர் போல் நிலையில்லாத வாழ்க்கையும் கடன்காரர்களோட தொல்லையினால கலக்கமும் அவசர புத்தியினால தேவையில்லாத காரியங்கள்லாம் நுழைஞ்சு அதனால அலைச்சலும் திரிச்சலும் அபவாதமான வசை பேச்சுக்களும் நீங்கள் ஆதரித்து காப்பாற்றிய பேர்களால் அநீதியான நன்றியில்லாத வார்த்தைகளும் ஒருவருக்கு செய்த உதவினால வருந்த வேண்டிய கோட்பாடுகளும் லாபகரமான காரியங்கள் எல்லாம் பிரவேசிக்கவோ நல்லவர்கள் உறவை நாடவோ நாட்டாம இல்லாமையும் நாணயத்தை மறந்து நய வஞ்சகர்களுடன் கலந்து பல துர்நடத்தையிலும் நஷ்டமான காரியங்களில் ஈடுபடவும் புத்தியை தருவதற்கு சனி பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். அதனால இந்த கஷ்டங்கள் இன்னும் மூணு மாதத்திற்கு உங்களை பாதிக்க அதிகாரம் உண்டு. அதனால எல்லா காரியத்திலையும் நிதானமா நடந்து கொள்ளுங்கள். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வரருக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்து பனிரெண்டு எள் தீபம் ஏற்றி வணங்கி வர, அது மட்டும் இல்லை, அந்த எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்துவிட்டு அதை கொஞ்சமாக நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் கால் நரம்பு சம்பந்தமான இதுவோ கால் வலியோ எல்லாமே அந்த எண்ணெயை த கொண்டு தடவி கொண்டு வரும்போது எல்லா இதுவும் நிவர்த்தியாகும், எல்லா வளமும் நலமும் உண்டாகும்.